நமதே வெற்றியாளர்களுக்கு வணக்கம். முதுகலை தமிழாசிரியர் பாடத்திட்டத்தில் இருக்கக்கூடிய அலகு ஒன்பதில் இடம்பெற்று இருக்கக்கூடிய நாட்டுப்புறவியலில் ஒவ்வொரு பகுதிகளாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் நிகழ்த்து கலைகள், அதில் கணியான் கூத்து ஏற்கனவே ஒரு காணொலி வில்லுப்பாட்டு அப்படிங்கிற தலைப்பில் போடப்பட்டிருக்கிறது. இது வந்து கணியான் கூத்து அப்படிங்கிற தலைப்பில் உள்ளதை நம்ம பார்க்க இருக்கிறோம். கணியான் கூத்து அப்படிங்கிறது கணியான் என்னும் சாதியினரால் நிகழ்த்தப்படும் கூத்து கணியான் கூத்து அப்படின்னு கூறப்படுகிறது. மகுடம் எனும் பறையை அடித்து ஆடுவதால் கணியான் கூத்து மகுடாட்டம் என்றும் அழைக்கப்படுகிறது. பாருங்க, மகுடம், அந்த பறைக்கு பேரு மகுடம் அப்படிங்கிற பறை, அதை அடித்து ஆடுவதால் மகுடாட்டம் அப்படின்னு அழைக்கப்படுகிறது. இந்த மகுட கச்சேரி என்றும் சமீப காலங்களில் சுட்டப்படுகிறது. கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி ஆகிய மாட மாவட்டங்களில் சுடலை மாடன் கோயில்களில் கட்டாயமாகவும், அம்மன் சாஸ்தா கோயில்களில் ஓரளவும் சித்திரை மாதம் தொடங்கி ஐப்பசி மாதம் வரை இந்த கணியான் கூத்து நிகழ்த்தப்படுகிறது. அப்போ கணியான் கூத்து வந்து அதிகமாக நடத்தப்படக்கூடிய ஆலயம் கோயில் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுடலை மாடன் கோயில். ஓரளவு நட நிகழ்த்தக்கூடியது அம்மன் மற்றும் சாஸ்தா கோயில்களில். இந்த மாதம் எதுனா சித்திரை மாதம் தொடங்கி ஐப்பசி மாதம் வரைக்கும். அதுக்கப்புறம் இந்த தற்போது பார்த்தோன்னா இந்த கலை வந்து மிக அருகிய நிலையில் இருக்கிறது. அப்புறம் இந்த கல்யாண வீடுகளிலும் பூப்பு சடங்கு வீடுகளிலும் நிகழ்த்தப்படுவது உண்டு. அப்போது மீனாட்சி கல்யாணம் பாடுவதை மக்கள் விரும்புவர். இந்த கூத்தினை ஆடும் கணியான்கள் திருநெல்வேலி, ஸ்ரீவைகுண்டம், தென்காசி தொடங்கி வள்ளியூர் வரை வசிக்கின்றனர். இதற்கு வடக்கேயும் தெற்கேயும் இக்கலைஞர்கள் இல்லை. நெல்லை மாவட்டத்தில் முந்நூறிலிருந்து முன்னூற்றி இருபத்தி ஐந்து பேருக்கு மேலே இவர்களின் எண்ணிக்கை காணப்படவில்லை என்றும் ஸ்ரீவைகுண்டம் செல்லப்பா என்னும் கணியான் கூறுகின்றார். முன்னூறு குடும்பங்கள் என்றும் கூறப்படுகிறது. இப்போ எத்தனை குறைவான ஆட்கள் தான் இருக்கிறாங்க அப்படிங்கிற கருத்தை செல்லப்பா, இவரும் கணியான் ஆடக்கூடியவர் தான். எங்கே உள்ளவர்னா ஸ்ரீவைகுண்டம் அப்படிங்கிற பகுதியில் உள்ளவர். இவர்கள் ஜோதிடத்தை கணிக்கும் வல்லமை உள்ளவர்களாக இருந்ததால் கணியான் அப்படின்னு அழைக்கப்பட்டனர். ஆதியில் இவர்கள் இவர்களின் தொழில் மாந்திரிகமும் ஜோதிடமும் அப்படின்னு சொல்லி செல்லப்பா சொல்கிறார். தொடக்கத்தில் இவங்களுடைய தொழில் வந்து மாந்திரிகம் ஜோதிடமாக இருந்தது. தற்போது இவர்கள் அத்தகைய தொழில் எதுவும் செய்கிறதில்லை. கணியான் கூத்து கணியான்களால் மட்டுமே நிகழ்த்தப்பட்டு வருகிறது. அதுக்கப்புறம் கோயில் சடங்கு கலையாகவே இன்றும் காணப்படுகிறது. வேறு சாதியினர் இந்த கூத்தினை என்ன செய்யறதில்லை, நிகழ்த்த முயன்று நோய் வந்து இறந்து விட்டதாக இந்த கணியானுங்கிறவங்க மட்டும்தான் அந்த கூத்து நடத்த முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. கணியான்களின் நிலை. கணியான்கள் சமூக படித்தளத்தில் கொத்தடிமை நிலையில், எப்படின்னா கொத்தடிமை நிலையிலையும் தீண்டத்தகாதவர்களாகவும் இருக்கிறாங்க. பொது கிணற்றில் தண்ணீர் எடுக்கும் உரிமை கூட இவர்களுக்கு மறுக்கப்படுகிறது.
கிராமத்தில் உள்ள உயர் ஜாதிக்காரர்கள் நிகழ்த்தும் கோயில் விழாக்களில் இவர்கள் கட்டாயம் ஆட வேண்டும் என்பது, அவர்களுக்கு தரும் தொகையைத்தான் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதும், அக்காலத்தில் வேறு ஊர்களுக்கு அவர்கள் செல்லக்கூடாது என்றும் கிட்டத்தட்ட அவங்கள ஒரு அடிமைகளாகவே என்ன செஞ்சுருக்காங்க, வச்சிருக்கிறாங்க. இவ்விதிகள் அவர்களின் வாழ்க்கை நிலையை தெளிவுபடுத்துகின்றன. கணியான்கள் தாழ்த்தப்பட்ட நிலையில் இருந்தாலும் அதற்கான அரசு அங்கீகாரம் எதுவும் இன்னும் நினைச்சில கிடைக்கவில்லை. இந்த கணியான்கள் என்று அவர்களை அழைப்பதையே அவர்கள் விரும்புவதில்லை. அவர்கள் பாடல் பாடுவதால் புலவர்கள் என்றும் அழைக்கப்பட்டனர். இதனால் அவர்களை தாழ்த்தப்பட்ட ஜாதியில் சேர்ப்பதில் பிரச்சனை ஏற்பட்டதாக தெரிகிறது. இந்த கணியான் கூத்து தொழிலில் போதிய வருமானம் இவர்களுக்கு கிடைக்கிறதில்லை. கணியான் ஜாதி பெண்கள் கூடை செய்தல், பாய் முடைதல் போன்ற தொழில்களை செய்கிறார் செய்கிறாங்க. இவர்கள் கணியான்களின் கூத்தினை பார்க்கக்கூடாது என்று கட்டுப்பாடும் இருக்கிறது. அவங்க ஆடுற கூத்தை அந்த பெண்களே பார்க்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு நிலை கூட இருந்திருக்கிறது. இந்த கணியான்களின் பிறப்பு. கணியான்கள் சுடலைமாடன் கோயில் கொடை விழாவில் முக்கியத்துவம் பெறுகின்றனர். இதற்கு காரணம் கணியான்களின் பிறப்பு குறித்து கூறப்படும் கதை. பகவான் பார்வதியோடு உலகையெல்லாம் உண்டு பண்ணி கைலாசத்தில் இருந்தார். ஒரு நாள் படைக்கப்பட்ட ஜீவன்களுக்கெல்லாம் படியளப்பதற்காக பகவான் கைலாசத்தை விட்டு வெளியே சென்றிருந்தார். அப்போது அங்கு வந்த பிரம்மனை பகவான் என்று நினைத்து பார்வதி பணிவிடை செய்ய போனாள். பிரம்மதேவன் தான் பகவான் அல்ல என்று கூறினார். படியளந்த பகவான் கைலாயம் திரும்பிய போது பார்வதி அவரை பிரம்மதேவன் என்று எண்ணி பணிவிடை செய்ய செல்லாமல் இருந்துவிட்டார். இத்தகைய குழப்பங்களுக்கு காரணம் பகவானுக்கு ஐந்து தலை இருப்பது போலவே பிரம்மனுக்கும் ஐந்து தலை இருந்ததுதான். இதனை அறிந்த பகவான் பிரம்மன் வந்தபோது அவருடைய ஐந்து சிரசில் ஒன்றை கிள்ளி எடுக்க அது பகவான் கையில் ஒட்டி கொண்டது. அதனால் பிரம்மதோஷம் பிடித்து பகவான் கையில் சுடலையில் சுடலையில் போய் ஆடினார். அப்போது பார்வதியும் கிருஷ்ணனும் முப்பத்து முக்கோடி தேவர்களும் தெய்வ பெண்களும் ஆடினார்கள். இந்த தெய்வ பெண்களின் காலில் கிடந்த சிலம்புகள் தெறிக்க கணீர் என்று பாறையில் மோதி விழுந்தன. அதிலிருந்து இரண்டு பாலகர்கள் அவதரித்தனர். கணீர் என்ற சத்தத்திலிருந்து பிறந்ததால் ஒரு குழந்தை கணியான் என்றும் ஒரு பிள்ளை கம்பர் என்றும் கிருஷ்ணரால் அழைக்கப்பட்டார். அப்போ இந்த கணியான்கிற பெயர் அழைக்கப்ப கொடுத்ததே யார் அப்படின்னா கிருஷ்ணர் அப்படிங்கிறவர், கிருஷ்ணர் பகவான் தான். கிருஷ்ணன் கணியானிடம் நீ பிரம்ம தோஷம் நீங்க வேண்டும் என்றும் கம்பரிடம் நீ தெய்வ வழிபாடு செய்ய வேண்டும் என்றும் கூறினார். அதுக்கப்புறம் பிரம்மதோஷம் நீக்க வேண்டும், கணியானிடம் நீ பிரம்மதோஷம் நீக்க வேண்டும், கம்பரிடம் நீ தெய்வ வழிபாடு செய்ய வேண்டும் அப்படிங்கிற இதை வந்து சொல்கிறாரு. அந்த உடனே பகவானுக்கு பிரம்மதோஷம் நீக்க வேண்டும் என்றால் கருவிகள் வேண்டும், பகவானுக்கு பிரம்மதோஷம் நீங்க வேண்டும் என்றால் கருவிகள் வேண்டும் என்று கணியான்கள் கேட்க கிருஷ்ணன் தன் சக்கரத்தை எடுத்து இதனை மகுடமாக வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லி கை வெட்டுவதற்கு கத்தி ஒன்றும் தந்தார்.
தன்னுடைய சக்கரத்தை சக்கரத்தை எடுத்து இதனை மகுடமாக வைத்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி கை வெட்டுவதற்காக கத்தி ஒன்றும் என்ன செய்றார், கொடுக்குறாரு. கணியான் நீராடிய பின் புது வேட்டி உடுத்தி கையில் முழங்கை பக்கத்தில் வெட்டி பகவான் கையில் பிடித்திருக்கும் சிரசில் இரத்தத்தை விடுகிறார். அதுக்கப்புறம் ரத்தம் பட்டவுடன் அந்த சிரசு கீழே விழுந்து விடுகிறது. இவ்வாறு கணியான் பகவானின் பிரம்ம தோஷத்தை நீக்குவார். பகவானின் கையில் இருந்து விழும் கபாலத்தினை அல்லது சிரசினை கிருஷ்ணன் கணியானிடம் தந்தார். அதுவே பேய் முகம் எனப்படுகிறது. அதுக்கப்புறம் பார்த்தோன்னா இத்தகைய கதையை கூறிய திருவடி நயினார் இக்கதையை சுடலைமாடன் கோயிலில் பாடலாக பாடுவோம் என்றார். இப்போ இந்த கதை இருக்குல்ல, கணியானுடைய நிலையை பற்றிய கதை, தோற்றம் பற்றிய கதையை வந்து சொன்னது யாருன்னா திருவடி நயினார் அப்படிங்கிறவர். இந்த கதையை வந்து சுடலைமாடன் கோயில்லையும் உங்க பாடலாக பாடுறாங்க. இந்த கணியான் பிறப்பு குறித்து இதற்கு மாறுபட்ட கதையும் கூற கூறப்படுகிறது. எப்படி இருந்தாலும் கணியான்கள் தங்களை சிவபெருமானோடு தொடர்பு படுத்தி கூறிக்கொள்வதில் பெருமை அடைகின்றனர். இவர்களுடைய ஆட்டம் வந்து சிவபெருமானால் கற்பிக்கப்பட்டதென்றும் மகுடம் அடிக்கும்போது நந்தியால் கற்பிக்கப்பட்டதென்றும் கூறிக்கொள்கின்றனர். ஈஸ்வரனை வழிபட்டால் தோஷங்கள் நீங்கும் என்று சிவபக்தர்கள் நம்புகிறார்கள். கணியான்களோ ஈஸ்வரின் ஈஸ்வரனின் தோஷத்தை நீக்குவதாக அவர்களின் பிறப்பு கதை கூறுகிறது. அதனை சுடலை மாடன் வழிபாடு நிகழ்த்தி காட்டுகின்றார். அந்த வழிபாடு வாயிலாக நிகழ்த்தி காட்டுறாங்க. இந்த கணியான் கூத்தினுடைய குழுவினர் அமைப்பு எப்படி இருக்கும்னு பார்த்தோன்னா இதில் ஆறு அல்லது ஏழு பேர் இருப்பாங்க. அடுத்து ஒருத்தர் ஒருவர் வந்து அண்ணாவி அல்லது புலவர் என்று சுட்டப்படுகிறார். இது வந்து வில்லுப்பாட்டுலேயும் அதே மாதிரி தான். அந்த பாடல் பாடக்கூடியவர் வந்து அண்ணாவின்னு அழைக்கப்படுறாங்க. அதில் வந்து ஆனால் நாலு முதல் ஐந்து அதற்கு மேலாகவும் இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இங்கே ஆறு அல்லது ஏழு பேர் இருப்பாங்கன்னு சொல்கிறாங்க. இந்த குழுவின் தலைவராக இருக்கிறது இந்த அண்ணாவி தான். அடுத்து இவர் தன் க இவர் தான் கதையை வந்து பாடுறாரு. அப்புறம் இவருக்கு துணையாக துணை பாடகர் ஒருத்தர் இருப்பார். அடுத்து மகுடம் அடிப்பவர் ரெண்டு பேர் இருக்கிறாங்க. ஒருத்தர் ஜால்ராக்காரர், பெண் வேடம் தரிப்பவர்கள் இருவர். க ஒவ்வொருத்தரும் பாருங்கள், தலைவர் வந்து ஒருத்தர், துணை பாடகர் ஒருத்தர், ரெண்டு பேர் ஆச்சு. மகுடம் அடிப்பவர்கள் ரெண்டு பேர், நான்கு பேர். அடுத்து ஜால்ரா அடிப்பவர் ஒன்று ஐந்து, பெண் வேடம் தடி தரிப்பவர்கள் இரண்டு என மொத்தம் ஏழு பேர் இதில் தேவைப்படுகிறது. மகுடம் அடிப்பவர் மூவராகவும் இருப்பது உண்டு. பின்பாட்டு பாடுபவருக்கு தனியாக ஒருவரை அமர்த்தாததால் ஜால்ராக்காரரே பின்பாட்டு பாடுவதுண்டு. அண்ணாவி பெரும்பாலும் முப்பத்தி ஐந்து வயதிற்கு மேற்பட்டவராக இருப்பார். முக்கியமான குறிப்பு, கணியான் கூத்தில் அண்ணாவி முப்பத்தி ஐந்து வயதிற்கு மேற்பட்டவராகத்தான் இருப்பார். அடுத்து பெண் வேடமிடும் கலைஞர்கள் தங்களுடைய நீல முடியை வட்டமாக கொண்டை போட்டுக் கொள்கின்றனர். பெண்களுக்கான முக ஒப்பனையுடன் புடவை, ஜாக்கெட் முதலியன அணிந்து கொள்கின்றனர். கவர்ச்சிகரமாக இவர்கள் உடை அணிவது இல்லை. காலில் சதங்கை அணிகின்றனர். அண்ணாவி வேட்டி மற்றும் நீலக்கை ஜிப்பா அணிந்து இடுப்பில் துண்டினை கட்டியிருப்பார். மகுடம் அடிப்பவர்கள் பெரும்பாலும் சட்டை ஏதும் அணிவதில்லை. சிலர் சட்டை அணிவது உண்டு. அடுத்து பாடல்களும் கதைகளும். இதில் கணியான் கூத்தை பார்த்தோம் அப்படின்னா அண்ணாவி பாட பெண் வேடமிட்டவர்களில் மகுடாட்ட இசைக்கேற்ப ஆடப்படுகிறது. இவங்க வந்து அண்ணாவி பாட்டு பாடுறாரு, பெண் வேடமிட்டவர்கள் வந்து டான்ஸ் ஆடுறாங்க. எப்படி அப்படின்னா மகுடாட்டம் அந்த இசையை வந்து இசைக்கிறதுக்கு தகுந்த மாதிரி இவங்க ஆடுறாங்க. அப்புறம் இதற்கான பாடல்கள் வாய்மொழியாகவே இருக்கிறது. பெரும்பாலும் சுடலை மாடன் அல்லது காளி தொடர்பான கதைகள் தான் முதலிடம் பெறுகிறது. இந்த கணியான் கூத்துல கூத்திலும் வில்லுப்பாட்டிலும் கட்டாயம் பாடப்படுபவை என்றும் கேள் கேள்வி கதை என்று, அடுத்து விரும்பி கேட்கும் கதை, கேள்வி கதைனா மக்கள் அதிகமாக விரும்பி கேட்கக்கூடிய கதை அப்படின்னு சொல்லி இரண்டு வகையாக என்ன செய்கிறது இருக்கிறது. கேள்வி கதை என்றும் கட்டாயம் பாடப்படுபவைன்னு ஒன்று, இன்னொன்று கேள்வி கதை அப்படின்னு சொல்லி ரெண்டாக இருக்குது. விநாயகர் வணக்கம், குரு வணக்கம், சாஸ்தா கதை அல்லது வல்லரக்கன் கதை, இது ஐயன் கதை, அம்மன் கதை, மாடன் அம்மன் கதை, வாலி முதலியவை கட்டாயமாக பாடப்படக்கூடியது. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா முத்துப்பட்டன் கதை, பார்வதி கல்யாணம், மீனாட்சி அம்மை கல்யாணம், பாரத கதைகள், ராமாயண கதைகள், சிலப்பதிகார கதைகள், அருணகிரிநாதர் கதைகள், திருத்தொண்டர் கதைகள், மார்க்கண்டேயர் கதை, ஐயப்பன் கதை, ஹரிச்சந்திரன் கதை, பட்டினத்தார் கதை முதலான கதைகள் கேள்வி கதைகள் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அப்போது இந்த கணியான் கூத்தில் பாடப்படக்கூடிய கேள்வி கதைகளில் தவறானது, பொருந்தாதது அப்படின்னு சொல்லி இந்த கதைகளை கொடுத்து நமக்கு என்ன செய்யலாம், கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு அடுத்தமாக பார்த்தோம் அப்படின்னா இசைக்கருவிகள். கணியான் கூத்தில் முதன்மை பெறுவது மகுடம்னு ஏற்கனவே பார்த்துருந்தோம். மகுடத்தில் மந்தம், உச்சம் அப்படின்னு ரெண்டு வகை இருக்குது. மகுடத்தில் ரெண்டு வகை இருக்குது, மந்தம், உச்சம்னு. அடுத்து மஞ்சனத்தி, இதை நுணான்னு சொல்கிறோம். வேம்பு, பூவரசு போன்ற மரத்தால் மூன்று வளைவுகள் செய்து அவற்றை வட்ட வடிவில் இணைத்து அதன் மீது எருமை கன்று தோலால், எது எருமை கன்று தோலால் போர்த்தி மகுடம் தயார் செய்யப்படுகிறது. மகுடம் பாருங்க, மஞ்சனத்தி, வேம்பு, பூவரசு இந்த மூன்று மரத்தால் வளைவுகள் செய்து அவற்றை வட்ட வடிவில் இணைத்து அதன் மீது எருமை கன்று தோலால் போர்த்தி மகுடம் தயார் செய்யப்படுகிறது. அடுத்து பார்த்தோம்னா மர வேலைகளை ஆசாரி செய்தாலும் தோல் வைத்து கட்டுவதை இவர்களே செய்து கொள்கின்றனர். உச்சத்திற்கு தோலில் உள்ள ஜவ்வை நீக்காமல் கட்டப்படும் என்றும் மந்தத்திற்கு ஜவ்வை நீக்கி கட்டப்படும் என்றும் கூறப்படுகிறது. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா புளியங்கொட்டையை ஊற வைத்து வேக வைத்து அரைத்து பசையாக்கி, எதைய புளியங்கொட்டையை ஊற வச்சு வேக வச்சு அதை அரைத்து அந்த பசையை தோள்களை ஒட்டுவதற்கு மகுடம் மகுடம் செய்வதற்கும் பயன்படுத்தப்படுகிறது. அப்போ மகுடம் செய்ய பசைக்கு பயன்படுத்தப்படும் கொட்டை எது அப்படின்னா புளியங்கொட்டை அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. அடுத்து மகுடத்தின் தோற்றம் தப்பினை ஒத்திருக்கும், அதாவது தப்பு அந்த பறையை போல இருக்கும். ஆயினும் தோற்றத்திற்கு சிறு வேறுபாடும் அடிப்பதில் மிகுந்த வேறுபாடும் காணப்படும். தப்பினை குச்சிகளால் அடிப்பர், மகுடம் கைகளால் அடிக்கப்படும். மகுடத்தில் உச்சம் அல்லது உச்சக்கட்டம் கணீர் என்ற ஒலியையும் மந்தம் அல்லது மந்தக்கட்டம் தொம் என்ற ஒலியையும் எழுப்புகின்றது. உச்சக்கட்ட மகுடம் இரண்டு, மந்தக்கட்ட மகுடம் ஒன்றும் பொதுவாக ஒரு நிகழ்ச்சியில் பயன்படுத்தப்படுகிறது. அதுக்கப்புறம் கணியான் ஆட்டம் நிகழ்த்தும் முறை. அண்ணாவி கோவில் கரிய கருவறையினுடைய எதிரே சற்று தூரத்தில் நின்று கொண்டு பாடலை பாடுவர். அப்போது பெண் வேடமிட்டவர்கள் அண்ணாவிக்கும் கருவறைக்கும் இடையில் நின்று ஆடுவர்.
பாட்டு இசையோடு இருக்கும். மகுடம் வேகமாக உச்சநிலையில் அடிக்க அதற்கேற்ப ஆட்டக்காரர்கள் சுழன்று ஆடுவார்கள். அடுத்து பாட்டு முடிந்ததும் அப்பாட்டுக்கு விளக்கம் கூறும்போது ஆட்டக்காரர்கள் அவருக்கு இருபுறமும் வந்து நின்று கொள்வார்கள். அதுக்கப்புறம் பின்பாட்டுக்காரர்களுடன் சேர்ந்து பாடுவதும் லேசாக உடலை அசைத்து ஆடுவதும் உண்டு. பாட்டுக்கு தகுந்தவாறு மகுடம் அடிக்கப்பட்டாலும் ஒலி மிக அதிகமாக கேட்கும். அப்போது பின்பாட்டும் பாடுவர். எனவே அண்ணாவியின் பாடலை புரிந்து கொள்வது சிரமமாகவே இருக்கும். கணியான் ஆட்டத்தில் நேர்கோட்டில் நின்று ஆடும் ஆட்டமே பெரும்பாலும் காணப்பட்டாலும் கும்மி பாட்டிற்கு வட்ட வடிவமாக நின்று ஆடும் ஆட்டமும் காணப்படுகிறது. அதுக்கப்புறம் கரகாட்டம் போல மெல்ல தொடங்கி வேக நிலைக்கு போய் இறுதியில் அதிவேக நிலையில் ஆடி தன்னைத்தானே சுற்றி சுழன்று ஆட்டத்தை முடிக்கின்றனர். அடுத்து கைவெட்டு நிகழ்ச்சி. அந்த இது தோஷம், பிரம்ம தோஷம் நீங்குவதற்கு கைவெட்டுற நிகழ்ச்சி அது இவங்களுடைய ஆட்டத்திலும் இருக்குது. கணியான் ஆட்டம் வழிபாட்டு சடங்கு கலையாக உள்ளது. வழிபாட்டு சடங்கு கலை. சுடலைமாடன் கோயிலின் வழிபாட்டு சடங்கில் அறுபது வயதிற்கு மேற்பட்ட கணியான்கள் கைவெட்டு என்னும் நிகழ்ச்சியை நிகழ்த்துகிறார்கள். இதில் பாடல் பாடக்கூடிய அண்ணாவிக்கு வந்து முப்பத்தி ஐந்து வயதிற்கு மேல் இருக்க வேண்டும். ஆனால் இந்த கைவெட்டு அப்படிங்கிற நிகழ்ச்சியை நிகழ்த்து நிகழ்த்துபவருக்கு அறுபது வயதிற்கு மேற்பட்டவராக இருக்க வேண்டும். அடுத்து கோயில் கருவறைக்கு முன்புறம் விரிக்கப்பட்டிருக்கும் வாழை இலையில் கணியான் தன் இடது கையின் கீழ்ப்பகுதியை கீறி அதிலிருந்து வெளிவரும் இரத்தத்தினை சொட்ட விடுகின்றார். பின்பு இருபத்தோரு சொட்டுகள் இரத்தம் விடப்படும். இரத்தம் விடப்படக்கூடிய இரத்தத்திற்கும் எண்ணிக்கை இருக்கிறது. எத்தனைனா இருபத்தி ஓரு சொட்டுகள். தற்போது மூன்று சொட்டுகள், முன்னாடி அப்படி இருந்தது, ஆனால் இப்போ வந்து மூன்று சொட்டுகள் இரத்தம் விடப்படுகிறது என்றும் கூறப்படுகிறது. இந்த நிகழ்ச்சி முடிந்த பின்னரே பிற உயிரினங்களை பலியிடப்படும். இந்த கைவெட்டு நிகழ்ச்சி நடந்த நள்ளிரவில் சாமக்கொடை நடைபெறும். சாமக்கொடை இரவு நேரத்தில் நடக்கக்கூடியது. அடுத்து பலியிடப்பட்ட இரத்தத்தில் பிசைந்த பச்சரிசி சோறினை சுடுகாட்டுக்கு சென்று அங்கிருந்தபடி மேல் திசையை தவிர ஏனைய திசைகளுக்கு எரியும் திரளை கொடுத்தல் எரியும் திரளை கொடுத்தல் என்னும் நிகழ்ச்சியிலும் கணியான் முக்கிய அந்த த திசைகளுக்கு எல்லா திசையிலும் எந்த திசையை ஒரு திசையை விட்டுறாங்க, மேல் திசையை தவிர மற்ற எல்லா திசையிலும் என்ன செய்கிறாங்க, கொடுக்குறாங்க. இதை வந்து திரளை கொடுத்தல் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா அந்த கைவெட்டு போல நாக்கு வெட்டு நிகழ்ச்சியும் நடப்பதாக தெரிகிறது. நாக்கினை கீறி ரத்தம் சிந்த வைப்பதே இதன் நோக்கமாகும். இதையெல்லாம் முற்காலத்தில் நடைபெற்றன. இந்நிகழ்ச்சிகள் வந்து நரபலியின் எச்சமாகலாம் அப்படின்னு குறிப்பிடப்படுகிறது. அடுத்து பேய் முகம். கணியான்களிடம் மரத்தால் செய்யப்பட்ட வண்ணம் பூசப்பட்ட முகமுடி உள்ளது. இது பேய் முகம் என்று சுட்டப்படுகிறது. முன்னர் குறிப்பிட்ட கணியான் தோற்ற கதையிலிருந்து இது பிரம்மனின் முகம் என்றும் நம்பப்படுவதாக புரிந்து கொள்ளப்படுகிறது. இந்த கைவெட்டு நிகழ்ச்சிக்கு பிறகு சாமியாடிக்கு சாமி வராத போது ஒரு கணியன் பேய் முகத்தினை முகத்தில் அணிந்து கொண்டு ஆட சாமியாடி அருள் வந்து ஆடுவார் என்றும் கூறப்படுகிறது.
இவ்வாறு பல நிலைகளில் இந்த கணியான்களும் அவர்களின் கூத்தும் சடங்குகளில் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. இந்த கணியான் கூத்து இன்று மேடை நிகழ்ச்சிகளாக ரொம்பவே குறைந்து வருகிறது. வழிபாட்டு சடங்குகளில் ஓரளவு அங்கங்கே என்ன செய்கிறது, காணப்படுகிறது. இப்போ இதில் பார்த்தோன்னா இந்த கணியான் கூத்து இந்த மாதிரி கூத்துகள்லாம் இப்போது பள்ளிகளில் நடைபெறக்கூடிய இந்த கலை திருவிழா அந்த நிகழ்ச்சிகளில் மாணவ ப செல்வங்களால் என்ன செய்யப்படுகிறது, நிகழ்த்தப்படுகிறது. இந்த போட்டிக்காக அருகி வரக்கூடிய இந்த கலைகள் எல்லாம் மீண்டும் என்ன செய்து அரும்ப ஆரம்பித்திருக்கிறது. அப்புறம் வரலாறு கூறும் செய்திகள். இந்த கணியன்கள் அப்படிங்கிறவங்க வந்து கணியன் கணியான் கூத்து தொடர்பான வரலாற்று செய்தி குறித்து அ கா பெருமாள் கூறியுள்ள கருத்துக்கள் முக்கியமாக நம்ம பார்த்துக்க வேண்டிய ஒன்று. கருத்துப்படி கணியான் ஆட்டத்தின் தாயகம் எதுன்னு பார்த்தோன்னா திருநெல்வேலி மாவட்டம். கணியான் ஆட்டத்தின் தாயகம் எதுனா திருநெல்வேலி மாவட்டம். திருநெல்வேலி மாவட்டத்தில் பெரும்பாலான கோயில்களில் இந்த கணியான் ஆட்டம் என்ன செய்கிறது, நிகழ்த்தப்படுகிறது. கணியான் ஜாதியினர் இந்த மாவட்டத்தில் மட்டுமே வாழ்ந்தாலும் இச்சாதியினர் பழக்க வழக்கங்கள் இந்த மாவட்டத்திற்கு உரியதாக காணப்படுவதாலும் அவர் இந்த முடிவுக்கு வருகிறார் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அடுத்து ஆனால் புகழ்பெற்ற வானமாமலை அப்படிங்கிற ஒரு கணியான் என்பவர் கருத்துப்படி கணியான் சாதியினரின் பூர்வீகம் வட தமிழ்நாடு என்பதாகும். வானமாமலை கணியான் அப்படிங்கிறவர் என்ன செய்கிறாரு, இந்த ஜாதியினருடைய பூர்வீகம் வட தமிழ்நாடு அப்படின்னு சொல்கிறாரு. ஆற்காடு மாவட்டத்தில் தெருக்கூத்து நடத்தும் ஜாதியினரும் தாங்களும் ஒரே இனம் என்றும் பின்னால் கலை நிகழ்த்திய தன்மையில் வெவ்வேறு ஜாதிகளாகிவிட்டோம் என்றும் அவர் கூறியுள்ளார். இதனை ஆ கா பெருமாள் அவர்கள் தன்னுடைய நூலில் ஆய்வு கருத்து சொல்லியிருப்பது ஆய்வுக்குரிய ஒன்று. இந்த திருநெல்வேலி மாவட்டத்தில் தோன்றிய முக்கூடற் பள்ளும் விரலிவிடு தூதும் கணியான் ஆட்டத்தை குறிப்பிடுகிறது. விரலிடி விரலிவிடு தூதுல பதினாறாம் பாடல் பதினாறாம் நூற்றாண்டை சார்ந்தது. ஆதலால் கணியான் கூத்து அக்காலகட்டத்திற்கு முற்பட்டதாகும். கணியான் கூத்தினை கணியான்கள் மட்டுமே ஆடுகின்றனர். சமூக சமீப காலத்தில் பார்த்தோன்னா இந்த இக்கலை வந்து சடங்கு சூழலை மீறி பிற சூழல்களில் நிகழ்த்தப்படுகிறது. இதோட நிகழ்த்து கலைகளில் இந்த கணியான் கூத்து பற்றிய செய்திகள் நிறைவு பெறுகிறது. அடுத்த காணொலியில் நம்ம அடுத்த ஒரு செய்தியை குறித்து பார்க்கலாம். நன்றி.